மக்கள் உங்க மேல நிஜமாவே அதிருப்தியில தான் இருக்காங்க.
சார் சும்மா சொல்லாதீங்க சார்.
நீ வேணா அந்த பையனை கூப்பிட்டு கேளு, உன் கட்சியை பத்தி நல்லபடியா சொன்னானா நீ என்ன சொன்ன நான் கேட்கறேன்.
சரிங்க சார், நான் போய் கேட்டு பார்க்குறேன். அவன் மட்டும் நல்லபடியாக சொல்லிட்டானா எங்களுக்கு தான் நீங்கள் ஓட்டு போடணும்.
சரி சொல்லனா?
நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்குறோம் சார். தம்பி, ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கிற?
800 ரூபா.
எங்கள் கூட வா, ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பளம் தரேன்.
என்ன வேலை?
நாங்கள் பண்ண சாதனைகள்லாம் சொல்லி ஓட்டு கேட்கணும்.
என்ன சாதனை?
விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை.
பஸ் நிக்கவே மாட்டேங்குது. உங்க கட்சிக்காரங்க தான் கொடுத்துருக்கீங்க.
எப்பா இளைஞர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கோம்ப்பா.
யோ, பிஇ படிச்சு டெலிவரி பாய் வேலை பார்த்துட்டு இருக்கேன்யா.
சரிப்பா, பொங்கலுக்கு 3000 கொடுத்துருக்கோம்ல.
போன வருஷம் கொடுத்தீங்களா? அதுக்கு முன்னாடி வருஷம் கொடுத்தீங்களா? எலெக்ஷன் வர டைம்ல காசை கொடுத்து மக்களை முட்டாளாக்குறீங்க. உங்க கூட வந்து 1000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு உழைச்சு சம்பாதிக்கிற 800 ரூபாய் போதும். வழி விடுங்க.
ஆ.
நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்குறோம் சார்.